Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025க்கான என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி செய்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியலுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. ஆனால் இவங்க வந்து கொஞ்ச நாளாகவே, கொஞ்சம் வருஷமாகவே ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டை 1994ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1768ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பிஇ அண்ட் பிபி சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ என்ன மேக்ஸிமம் வேல்யூ நம்ம வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நம்ம வந்து புக் வேல்யூ வந்து புக் வேல்யூக்கு என்ன இவங்க ஸ்டாக் வந்து ரீச் ஆகலை. அப்போ 653 இருக்குது. 653 இன்ட்டு 5 போட்டோம்னாக்க இங்கிட்ட ஒரு 3000, அங்கிட்ட ஒரு 250, 3250, அங்கிட்ட ஒரு 15 போட்டோம்னாக்க 3265 அந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வரும். அது வந்து ஒரு மேக்ஸிமம் பொட்டன்ஷியல். புக் வேல்யூ தியரிக்கு ஏற்றுறான்னா 3250 ரேஞ்சுக்கு நம்ம வந்து எதிர்பார்க்கலாங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். இபிஎஸ்க்கு தான் நம்ம கால்குலேட் பண்ணிக்கிட்டே வரோமே. இப்போ இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 39 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 12 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 5 பேர் வந்து செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவன் வந்து ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஏன்னா என்பிஏ வந்து என்ன ரேஞ்சில் இருக்கிறான்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ லெஸ் தென் 3%, 1.39 தான் இருக்கிறான். அதனால் இது ஒரு பெரிய நல்ல பாசிட்டிவ். அதே மாதிரி என்ஐஎம் 4.39 எடுக்கிறான். ஏன்னா நம்ம வந்து அதர் பப்ளிக் செக்டார் பேங்க்லாம் பார்த்தோம்னா லெஸ் தென் 3 தான் இருக்குது. அப்போ 4.39ங்கிறது இதுவே வந்து ஒரு நல்ல மார்ஜின் தான் இப்படி இருக்குது. இப்போ இவனோட குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு முன்னாடி இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆனுவலைஸ்டு நான் பண்ணிக்கிறேன். ரெவென்யூ மிக்ஸில் பார்த்தோம்னா இன்சூரன்ஸு ரீட்டைல் பேங்கிங்கும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. ஒரு 1000 கோடி ரூபா இன்சூரன்ஸ் கூட தான் இருக்கே தவிர்த்து ரீட்டைல் 1000 கோடின்னு சொல்ல முடியாது, ஒரு 300 கோடி, 300 கோடிக்கு கூட தான் இருக்குது இன்சூரன்ஸ். அப்போ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது இன்சூரன்ஸும் ரீட்டைலும். அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு பெரிய கான்ட்ரிபியூஷன் எடுத்தோம்னா கார்ப்பரேட் ஹோல்சேல் பேங்கிங் அது இருக்குது. அப்போ இந்த கார்ப்பரேட் அண்ட் ஹோல்சேல் பேங்கிங்கை கனெக்ட் பண்ணோம்னா இது ரெண்டும் 50% வந்துடுது. மிச்சதெல்லாம் நமக்கு வந்து மைனர் இதுக்குள்ளே போகுது. இப்போ ப்ராஃபிட்டுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்சூரன்ஸ் செக்டாரில் ப்ராஃபிட் வந்து கம்மியாயிருது. ரீட்டைல் பேங்கிங் அண்ட் கார்ப்பரேட் பேங்கிங்கில் தான் ப்ராஃபிட் கூட. அதில் கார்ப்பரேட் பேங்கிங்கில் தான் மேஜர் போர்ஷன் ஆஃப் ப்ராஃபிட் 31% நமக்கு கிடைக்கிது இந்த சூழலில். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேங்கிங்கில் ரெவின்யூ எடுக்கும்போது ரீட்டைல் பேங்கிங்கோட டாமினேஷன் கூட இருக்கணும். பட் ரீட்டைல் அண்ட் கார்ப்பரேட் ரெண்டு பேங்க்கோட டாமினேஷன் நம்ம எடுத்தோம்னா மோர் தென் 50% வருது. இது 27 இருக்குது, இது ஒரு 20 to 49% கிட்டக்க இருக்குது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ஈக்குவல் ப்ரொபோர்ஷனேட்டாக தான் நமக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நமக்கு வந்து கிராஸ் செல்லிங் வந்து ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள இருக்கிறோம். கோர் பேங்கிங்கோட கான்ட்ரிபியூஷனை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுல நமக்கு வந்து ஒரு புரிதல் வேணும். இப்போ நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம அக்சஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோமே. குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இது வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 13.3% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நெட் இது வந்து ரெவென்யூ வந்து 24.7% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி 1800 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போச்சு, 2000 கோடி ரூபா குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம்னா 25.4ன்னு வந்துருச்சு. 37.5லேருந்து 25.4ன்னு 12 ரூபா குறைஞ்சு போச்சு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் இன்னமும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். எம்எஃப் வந்து 0.17% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஎஸ் 0.23% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட் பார்த்தோம்னா 14.3% வந்து க்ரோத்துக்கான சான்சஸ் இருக்குன்னு கொண்டு வராங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த எஸ்டிமேஷனை நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டாம். ஏன்னா க்ரோத் 14.3% அப்படின்னு சொன்னால் இவன் வந்து போன வருஷம் என்ன எடுத்திருக்கிறான், போன வருஷம் 91 ரூபா எடுத்திருக்கிறான். அப்போ அதுக்கு 14%, 10% போட்டால் கூட 100 கிராஸ் ஆயிரும். ஆல்ரெடி இப்போ வந்து இபிஎஸ் வந்து தேர்ட் குவார்ட்டருக்கான டிடிஎம்ஏ வந்து 100 இருக்குது. ஸோ அப்போ அதனால வந்து 100 கிராஸ் ஆயிரும். அதில் இருக்கக்கூடிய எஸ்டிமேஷனை தாண்டி நம்ம வந்து 100க்கு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போ இது வந்து ஆனுவலைஸ்டாக நமக்கு வந்து ஓரளவுக்கு இருக்குது. இப்போ கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பாசிட்டிவாக இருக்கான்னு பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டு பாசிட்டிவாக இருக்குது போன வருஷம். இவங்க வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் மேஜராக வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து அவங்களுக்கு ரெவின்யூ வர ஆரம்பிச்சிருக்கு. லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து மைனஸில் இருந்தது, இப்போ ப்ளஸில் இருக்குது. இவன்ட்டு பார்த்தோம்னா ஒரு 4 குவார்ட்டராக பார்ப்போமே. 4 குவார்ட்டராக பார்த்தோம்னா ஆல்டர்னேட்டிவ் இயர் ஃபுல்லாக மைனஸ் மைனஸ்ன்னு போயிட்டு இருக்கிறான். அப்போ இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுன்னா 2025லேயும் மைனஸ் வந்துச்சுன்னா கீழே சப்போர்ட் லெவலுக்கு கீழே இறக்கி விட்ருவாங்க. சரி, அதில் சைடு வேஸ்லேயே தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொன்னால் கூட இனிமேல் வரக்கூடிய குவார்ட்டருக்கு என்ன வந்திருக்குங்க வரப்போகுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம இப்போ வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து அங்கே 100 தான் காட்டிக்கிட்டு இருந்துச்சு, நமக்கு 112 வருது. 112 வந்துச்சு அப்படின்னு சொன்னால் தேர்ட் குவார்ட்டர் போட்டாங்கன்னா 122 வந்தால் 119 to 122 வந்தாலும் நமக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ப்ரைஸ் லெவல்ஸு. இப்போ நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து போடணும். இப்போ இதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஒரிஜினல் ஃபார்மேட் வந்து பார்த்தோம்னாக்க 1830லேருந்து 2575க்கான ஸ்கோப் இருக்குன்னு நமக்கு காட்டுது ப்ரைஸ் ரேஞ்சு. இப்போ இவன் இதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். அப்போ இதுக்கே நமக்கு வந்து ஒரு ஸ்கோப் இருக்குது. 717ங்கிறது ஒரு பிரேக் பாயிண்ட்டாக இருக்குது. நம்ம பிளாஸ்டுக்குள்ளே போட்டோம்னா 2948லேருந்து 3633 காட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ பொட்டன்ஷியல் அவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்னு வருது. நம்ம வந்து புக் வேல்யூ தியரிக்கே நம்ம போட்டு பார்த்தோமே, நமக்கு எவ்வளோ வருது? 630க்கு வந்து 650க்கு வந்து பார்த்தோம்னா 3250ன்னு வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்கிட்ட வருது. இப்போ இதுக்கு நம்ம வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சு வந்து R1 3400க்கு வருது. ஸோ இப்போ R1 touch பண்ணாலே புக் வேல்யூ தியரிக்கு உண்டானதுக்கு நமக்கு வந்துடுது. நம்ம இப்போ இதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்டில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்த்தோம்னாக்கா இப்போ இவன் வந்து இது ஆக்சுவலாக சப்போர்ட் ரேஞ்சு. ஆனால் சப்போர்ட் ரேஞ்சில் தான் சைட்வேஸ் எடுத்துகிட்டு இருக்கிறான். எதுக்கு சப்போர்ட் ரேஞ்சுனாக்கா ஃபோர்த் கம்மிங் இயர்ஸுக்கு இது சப்போர்ட் ரேஞ்சு. ஃபோர்த் கம்மிங் இயரை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது சப்போர்ட் ரேஞ்சாக தான் இருக்குது நமக்கு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2002லேருந்து 1773ங்கிறது ஒரு ரேஞ்சு. அது கீழே உடைச்சான்னா 1562லேருந்து 1385. இது கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க 900க்கு கீழே ஓடியாந்துரும். 900,000க்கு கீழே உடச்சி ஓடியாந்துரும். ஸோ இப்போ இது கீழே வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுறது இல்லை, அது டவுன் ட்ரெண்டு தான். அது 1000க்கு கீழே ஓடியாந்துரும் கொஞ்சம், அது கொஞ்சம் பெரிய கேப்பு. சரி, இப்போ மேலே ஏறினா என்னென்னா 2773. இப்போ இதோட மிட் பாயிண்ட்டை பார்த்தோம்னு வச்சுக்கோமே, 1900 1892 வருது மிட் பாயிண்ட்டு. மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னாக்க மிட் பாயிண்டான 1893 உடைச்சான்னா 2002. 2002 உடைக்கும் போது இங்கே தான் நமக்கு ஸ்டார்ட் பாயிண்ட்டே ஆரம்பிக்குது. பிரேக் பாயிண்ட்டு, ஸ்டார்ட் பாயிண்ட் எல்லாம் இதுதான் 2250. இதை உடச்சி இவன் மேலே போகிறான்னா R1 reason வந்து 2518லேருந்து 2806 வரைக்கும் இருக்குது R1 region. R2 region வந்து பார்த்தோம்னா 3115லேருந்து 3446 இருக்குது. இப்போ புக் வேல்யூ தியரிங்கிறது R2 ரீசனில் இருக்குது. இவன் 2 வருஷமாக ஏறாமையே படுத்தே கடந்ததுனால மொத்த ENERGY யும் தூக்கி உள்ளே தூக்கி போட்டான்னு வச்சுக்கோங்களேன், R1ஐயும் பிரேக் பண்ணி R2க்கு வந்து இவன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவன் இபிஎஸ்ல சொதப்பாமல் இருக்கணும். இபிஎஸோட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே கொடுத்து மேலே போனான்னாக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம வந்து ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இவன் இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து 2002லேருந்து 1773. இவன் 1892ங்கிற மிட் பாயிண்ட்டை உடச்சி 2002ங்கிற இந்த ரேஞ்ச் பவுண்டை உடைச்சான்னாக்க நம்ம வந்து பிரேக் பாயிண்டான 2250ங்கிற லெவலை எடுத்துக்கலாம். அதை உடச்சி போகும்போது நமக்கு வந்து R1 வந்து 2518லேருந்து 2806, இதோட மிட் பாயிண்ட் 2662. மேலே போச்சு, அதுக்கும் மேலே R2க்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து R2னாக்க நான் இதுதான் ஆக்சுவலாக பிரேக் பாயிண்ட், இது R1 தான் நம்ம ஃபார்முலாவில் வரும். இப்போ நான் இங்கே அடுக்கி இருக்கிறதுனால இது R1, இது ரெசிஸ்டன்ஸ், இதுன்னு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து 3115லேருந்து 3446க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி புக் வேல்யூக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும், 3280ங்கிற ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இது மிட் பாயிண்ட்டு, இந்த R2ஓட மிட் பாயிண்ட் ரீஞ்சோட வரும். ஸோ இப்போ எந்த இடத்துல நமக்கு வந்து இந்த ரீஜனை விட்டு உடச்சி கீழே வந்துட்டாலே நமக்கு வந்து எக்ஸிட் பாயிண்ட்டு தான். கீழே வந்துட்டா மிட் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுத்து திருப்பி மேலே போனான்னாக்கா 3663க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பிளாஸ்டில் வந்துச்சுன்னா, இப்போ இவன் வந்து அடிக்கிற அடி பிளாஸ்ட் ஆச்சுன்னா 3600 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நான் எந்த ஹைப்பும் கொடுக்கல. நான் வந்து நமக்கு ஃபார்முலாவில் வந்திருக்கக்கூடிய ஃபிகரை ப்ரைஸ் ரேஞ்சஸ் லெவல்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதை தான் நம்ம வந்து வியூ பண்ணிகிட்டு இருக்கிறோம். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.